எங்களுக்கு வந்து மிக்சர் இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
நாங்கள் வந்து நேற்றே இங்கே வந்துட்டோம். என்ன நேற்று வந்து சித்திரபரண விரதம், அதால் வந்தபடியாக கொஞ்சம் வேலைகள் அது ரெண்டு கொஞ்சம் கூட்டிட்டு அதால் நேற்று வந்து சமையல் காணொலி வேற இல்லையானே.
ம் ம் எடுக்க இல்லையோ,
ஆனால் இனி வந்து தொடர்ந்து வரும். இப்போ ஒரு ரெண்டு மூன்று நாளாக நாங்கள் வந்து ஒன்றை விட்டு ஒரு நாளை ஒரு நாள் தான் காணொலி போட்டு நாங்களே.
காலையில் போட்டு நாங்களோ
கொஞ்சம் வேலை கூட்டிட்டுது, வீட்டு வேலைகள், என்ன சொல்கிறது, போக்குவரத்துகள் அதுகள் இதுகள் இதர வேலைகள் கூட்டிட்டுது.
போக்குவரத்துகள் நானாதல் கூடி.
அப்படி தானே கூட்டினபடியால் ஒன்றை விட்டு ஒரு நாள் தான் இப்போ ரெண்டு மூணு நாள் காணொலி போடக்கூடிய மாதிரி இருந்தது.
ஓ
இனி வந்து இண்டையிலேருந்து வந்து தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் காணொலி வரும்.
ம் தொடர்ந்து ம்
நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்,
இன்றைக்கு வந்து ஒரு சிற்றுண்டியனே சொல்லி கொள்ளலாம்.
வித்தியாசமாக இருக்கும் வேணா.
அதான் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னுக்கு சரியான காத்தடிக்குது என்ன அந்த காண்டவனம்.
சரியான பயங்கரமாக இப்போ காற்று அடிக்க வலிக்கிறது. இப்போ காண்டாவனா மூணு முடியுதுன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை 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 இருபத்தி எட்டாம் தேதி தான் முடியுது. நாலாம் தேதி அக்னி நாள் ஸ்டார்ட் ஆனது.
ஆ ஆ
ஆனால் அதுக்குள்ள வந்து காற்று மழை வெயில் எல்லாமே கடுமையாக இருக்கும்.
சரியான வக்க இரவில் சரியான வக்க.
ம் பகலும் பக்கம் தான். ஆனால் காற்றடிக்கிற வழியே தெரியலை.
ம் தெரியல.
இன்றைக்கு வந்து கூடுதலாக காற்றா இருக்குது. அது பிரச்சனை இல்லையோ தெரியுதோ.
ம் பின்னால் பார்க்க தெரியுது என்ன அப்படியே மரங்கள் எல்லாம்.
ம் ஆனால் வெளியில் அடுப்பு மூட்டுறதும் கொஞ்சம் கஷ்டமே என்ன.
நான் அங்கே தான் இருக்குது விஷயம்.
அது பலம் பார்த்து மூட்டை வேணும், அதுக்கேற்ற மாதிரி மூடினா சரி. நாங்கள் என்ன சிற்றுண்டி செய்ய போகிறோம்னு சொன்னால் பிலாக்காயில் நல்ல மிக்சர் ஒன்று தான் செய்ய போகிறோம்.
ம்
பிலாக்காயை வச்சு நாங்கள் நிறைய சாப்பாடு செய்து இருக்கிறோம். என்ன கறியாக இருந்தாலும் சரி, கொத்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே செய்து இருக்கிறோம். ஆனால் நிறைய செய்யலாம், நிறைய வகையான சாப்பாடு செய்யலாம்.
மற்ற பிலாக்கான்றது எல்லாருக்குமே ஒரு விருப்பமான ஒரு கறி. கறி வச்சாலும் சரி, பழம் வந்தாலும் சரி, விட மாட்டினோம்.
உண்டு சரி, பழமண்டாலும் சரி, உண்மையிலேயுமே. ம் அதுலேயும் வந்து நாங்கள் ரெண்டு விதமாக செய்து கொள்ளலாம்.
ம்
சிப்ஸாகவும் செய்து கொள்ளலாம், அதே மாதிரி மிக்சர் எல்லாம் செய்து கொள்ளலாம். நாங்கள் மிக்சர் தான் செய்ய போகிறோம். என்ன மிக்சரும் செய்து நல்ல ஒரு பிளேண்டியோட சாப்பிடுவோம்.
ஓ
என்ன ம் பிளக்கா வட்டி கொண்டு வர போகிறோமே.
சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் வந்து அப்படியே போய் மரத்தில் பிலாக்காயை பிடிங்க பிடிங்கொண்டு வர போகிறோம்.
ஓ ஓ
அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க. இப்போ நான் நினைக்கிறேன் அன்றைக்கு நாங்கள் அந்த பிலாக்காயெல்லாம் காட்டினாங்களேண்ணா, இன்றைக்கு பயங்கரமாக முத்தி இருக்கும் எல்லாம்.
ம் ஓ ஆனால் இதுக்கு முத்தல் பிளாக்கா தான் தேவை மிக்சர் செய்கிறதுக்கு.
ம்
பழுக்கக்கூடாது, அதே சமயத்தில் பிஞ்சாவும் இருக்கக்கூடாது, நல்ல நிறத்தை முத்தலாக இருக்க வேணும். கத்தியை பார்த்தீங்களோ?
என்ன கத்தியை கொண்டு போகிறத பார்த்தாலும் இப்போவே வெட்டுவீங்க போல பிலாக்காய் எதில் கொண்டு வேண்டா.
இதெல்லாம் வெட்டலாம். இந்த பிளாக்கா சக்கையெல்லாம் வெட்டணும் இல்லை, வெளியே அந்த முள்ளு பகுதியெல்லாம் வெட்டணும்.
ம்
அப்போ பெரிய கத்தி என்ன தான் நல்ல.
வாங்க இளநீட கொண்டு வந்துட்டு போ.
இளநீ செவ்வளனி கிடக்கோ தெரியா, பச்சை இளநீ இருக்குது.
இளநீ கிடந்தாலும் யார் பிடுங்குறது
இதில் ஓரளவுக்கு இருக்கு.
கிடக்குது. ஆனால் அங்காலையெல்லாம் கிடக்குது.
ம் அங்காலையும் இருக்குது.
தேங்காய் செவ்வளனி தேங்காய் கிடக்கு பாருங்க.
ஆனால் இது வந்து தேங்காய் இது இதில் வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சா தலைக்கு வைக்கலாம். நல்ல எண்ணெய்,
ஓ தலைக்கு தே அந்த நல்ல இதுன்னு சொல்லுவேன் வேணாம்.
நல்ல தேங்காய் எண்ணெய் அது கொடுங்கட்டேண்ணா.
தலையில எது முழுத்து உளுத்தி விட்றாங்க. இந்த
இது ஒரு சுவர் தடிவா
ஒன்றாவது பிடுங்க. நான் பிடுங்கட்டா?
ட்ரை பண்ணி பார்ப்போம் பாருங்க. ஓ வெடிச்சிடும்.
விழுந்துட்டா?
இல்லை இல்லை வடிக்கல வடிக்கல பார்த்தீங்க அப்படி மாபிள் மாதிரி இருக்கு. ஏன்னா வட்டி தாங்க பார்ப்போம். கை கவனமா.
இளநீ வெட்ட தரமான கத்தியா?
ம் ஆனால் இதெல்லாம் இருக்கா தீட்டி தீட்டி தான் பாவிக்க வேணும் இந்த கத்தி. ஏன்னா ம்
ம், மற்ற எண்ணெய் பூசி வைக்கணும். இளநீ வந்து என்ன சொல்லுங்க அப்போ?
ஆ ஆ சிறுது அநியாயமாக்காதீங்க.
அந்த அவ்வளவு இது இல்லை.
அந்த கொஞ்சம் பிஞ்சு பருவமாக இருக்கு. ஏன்னா இந்த வழுக்கல் இருக்காது உள்ளுக்கு, குறைவாக இருக்கும்.
ம், வழுக்கல் இல்லை. ஓ,
அப்படியே இஞ்சால வயல் எல்லாம் இப்போதான் நாற்றுகள் எல்லாம் வந்துட்டுது பாருங்க.
இந்தா குடிங்க.
உங்களுக்கு இன்னொன்று
நீங்கள் குடிச்சிட்டு தாங்க, எனக்கு காணும்.
இன்னொன்று கூட உங்க
பண்ண மாட்டேன்.
ஆனால் நல்ல இனிப்பாக இருக்கு.
இனிப்பா?
ம்
நான் வேண்டாமட்டு சொன்னானല്ലോ, அதான் இனிப்பா இருக்கு போலடா.
ஓ ஆனால் நல்லா இனிப்பாக இருக்கு. ஆனால் கொஞ்சம் அந்த பிஞ்சு பருவம்னா கொஞ்சம் கயறதானுமே இருக்குமே இல்லை, இது கணக்கான பருவம்.
ம்,
வழக்கால் இருக்கு.
கொஞ்சம் இருக்கு.
ம்
அதை என்ன செய்வோம், கரண்டி கொண்டு வந்திருந்தா நாங்கள் அப்படியே வழுக்கலோட உள்ளுக்கே இதாண்டு போட்டு வலிச்சு போட்டு குடிச்சிருக்கலாம்.
அப்படியே வலிச்சு போட்டு குடிக்க நல்லா இருக்கும். நல்லா காற்று மடிக்குது.
ம்,
இளநியே காணும் போல இருக்கு. மிக்சர் செய்யாம விட்டாலும் பரவாயில்ல போல இருக்கு.
அதுதானே. காற்றுக்கு பாருங்க, நெல் கதிரெல்லாம் இப்படி ஆடுதுண்டு. தேங்காய் கொண்டு விழுந்து கிடக்கண்ணா.
ம் தேங்காய் தேங்காய் ம்
இப்போ தேங்காய் விராய்க்கு இங்கே இந்த மரத்துல இருந்து விழுந்துருக்குது.
இங்கே கொண்டு போ போய்.
நல்ல தேங்காய். என்ன பழுத்துட்டுதா?
சரி உனக்கு இது ஒரு பிஞ்சு அதுலேயும் பார்ப்போம்.
ம்,
எங்களுக்கு ஆளை பெருசாக வேண்டாம். ஏன்னா இல்லை இது ஓரளவுக்கு முத்திட்டு மாதிரி கிடக்கு.
சின்னதா முத்தலை வேணுமாண்ணா.
ஆனால் உயரம் ஏனண்டா கீழே எல்லாம் கொஞ்சம் அரிச்சிட்டு பூச்சி.
ம்,
அதில் பதிவில் கீழே இருக்கான்னு பார்ப்போமா. அதில்
ஓ, இது வந்து கணக்காக இருக்கும் போல கிடக்குண்ணா.
ம் இந்த முள்ளெல்லாம் நல்லா விரிஞ்சிட்டு.
முள்ளெல்லாம் பிரிஞ்சிட்டு மேலுக்கு அங்கே பழுத்தொண்டு அழுகிய போச்சு, நாங்கள் கவனிக்க இல்லை.
இது வந்து அழுகி போச்சு கவனிக்கையில்.
மேலுக்கு நிறைய காயல் இருக்குது,
இது வந்து இது கறி கறி ஆச்சுறது நல்ல பருவம் புலஸ்கான்னு சொல்லுவோம்.
பிஞ்சு. ம் அந்த மரத்துல என்ன மாதிரி அதுலேயும் பார்த்துட்டு.
நாங்கள் ஏற்கனவே கறி சமைச்சிருக்கோம். அதுலேயும் பார்த்துட்டு விட்டோமே.
ஓ,
நான் அதில் போன முறை நிறைய காய் காய்ச்சதானே காய்ச்ச காய்.
அந்த மரம் தான் நிலத்தோட காய்ச்சது போன முறை.
ஆனால் இந்த முறை குறைவாக இருக்குது இதில் காய்.
அதுதான் பார்ப்போம் அதில் முத்தல் இருக்காண்டு.
ம்
பெரிய காய் ஒன்று இருக்குது இதுக்கு.
அது முத்திட்டு
முத்தெல்லாம் நல்ல இது பட்டினால் அநியாயமாக போகும், பெரிய காயெல்லாம்.
தனியாக போயிடும். என்ன ஆக கூடுதலாக இருக்கும் எங்களுக்கு.
ம்
சின்ன காய் முத்தல் காயாக இருந்தால் நல்ல. இதெல்லாம் பாருங்க, அது தரையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்காண்டு.
அதானண்ணா
ம் ஆனால் இது முத்திட்டு ஆனால் பழுத்திரும் போடாது. ஒரு ஒரு கிழமை நல்லா பழுத்திடும்.
அதானண்ணா.
அந்த பழமாவே வெட்டுவோமே என்ன.
ம் அதைத்தான் பட்டணும்.
என்ன நல்ல இடைவெளி வந்துட்டு பாருங்க. முள்ளுக்கு முள்ளு விரிஞ்ச உடனே இடைவெளியல் பாருங்க.
அதுதான்
இவ்வளோ வந்துட்டு அப்போ அதையே வெட்டுவோம், அதையே வெட்டுவோம்.
அந்த காயை தான் பட்டணும். அங்கே அதில் அதில் நிற்கிறத.
இது கொஞ்சம் முத்த வேணும்.
ம்
அப்போ அதுதான் சரி எங்களுக்கு, அதை வெட்டுவோம்.
ஓ ஓ இந்த பிலாமரத்துக்குள்ளே பல்லாரையும் நிற்குதானே.
அப்படி அந்த நல்ல குளிர்மா தானே.
ஓ ஓ
இலை என்ன பேர் பார்த்த பாருங்க, இவ்வளோ வெயிலேன்னு ஒரு பத்து இலை காணும் சம்பளுக்கு எங்களுக்கு. மத்தியானத்துக்கு மட்டும்தானே.
அப்போ எப்படியும் கொண்டு வாங்க, மத்தியானம் சம்பளுக்கு போடுவோம்.
ம் தேசிக்காயும் இருக்குது, பச்சை மிளகாயும் இருக்குது, உளுந்து கிடக்கு.
எல்லாமே இருக்குது, தேங்காயம் கொண்டு விழுந்து கிடக்கு.
இப்போ நல்ல ஒரு சம்பல் செய்வோமே என்ன.
ம் குளிமையான இடம் இல்லை
ம்
பாருங்க, இல்லை இந்த பெருப்பங்களை.
இந்த ஒரே இடத்துல இவ்வளோ பெரிய இலையாக கிடக்குன்னு பாருங்க.
ம்
நாங்கள் இந்த பிளாக்காயை வெட்டி எடுப்போமே என்ன.
ஓ <laughs> ம்
எங்கே வந்து விழுந்தது என்ன. நல்ல இஞ்சால பக்கம் அப்படியே நல்ல நிறமாக வந்துட்டு பாருங்க.
ஓ கொண்டு போவோமேண்ணா.
ஓ பால் வடி தானே.
கொஞ்சம் மண் போட்டால் சரி, இதுக்கு மண் இழுத்து எடுத்துரும் பால்.
ம் இல்லை அந்த இப்படி இலையில துடைச்சி விட்டாலும் சார். ரைட் பாருங்க குறைஞ்சிட்டு.
ம்
பார்த்தீங்களா, இந்த தண்டு பகுதியை வெட்டணும்னா இவ்வளோ பால் வருதுன்னு பாருங்க.
ம் காய் பிலாக்காய் கொஞ்சம் கூட வருது.
காய் ம் கொஞ்ச நேரம் விட்டால் அப்படியே பால் வடிஞ்சிடும். காயை விட்டு நாங்கள் செய்து தொடங்குவோம் என்ன.
ஓ இப்போ அந்த பிலாக்கு தண்டில் உள்ள பாலோடவும் வந்து கொண்டு இருக்கு.
ம்
மண் போட்டு விட்டாலும் இதாண்டும் நாங்கள் இதில் மண் பிரட்டக்கூடாண்டு போட இல்லை,
போடுது. ஆனால் அந்த எப்படி சொல்லுங்க, அப்போ இந்த மூள் பகுதியை வட்டி விட்டாலும் குறைவாக இருக்கும்.
குறைவாக இருக்குமோ?
ம் இப்போ நாங்கள் பிள்ளாக்காயை வெட்டுவோம் என்ன.
ஓ
அதுக்கு முதல் வந்து என்ன செய்ய போகிறோம்டா, அந்த பால் வந்து பிரளும் தானே, அதுக்காக வந்து கையுக்கும் கத்திக்கும் எண்ணெய் பூசுவோம். இப்போ வந்து இந்த முள் பகுதியை வெட்டி எடுப்போம் என்ன.
ம் நான் பழத்துட்டு வா.
சரி, நல்ல நிறத்திற்கு.
செங்காய் செங்காய் இன்னும் அந்த அவ்வளோ இது இல்லை, இன்னும் ஒரு மாதம் போகும் பொருளை கொடுத்து பழக்க.
ம் பழக்கையில் சரி ஒரு மாதம் தேவையில்லை. ஆனால் பாருங்க கொஞ்சம் எப்படி பால் வருதுண்டு என்ன.
அதுதான்.
ஆனால் நாங்கள் இப்படியும் இந்த முல்லை சீவி எடுக்கலாம் என்ன, நல்ல கத்தியாக இருக்கும்.
ம் ஆனால் அதுக்கு நல்ல கூர்க்கத்தி வேணும்.
இங்கே இப்படி சீவி சீவியும் எடுத்து விடலாம். இங்கே இப்படி சீவ நல்ல ஈஸியாக இருக்குது உண்மையாக.
சும்மா வேணாம்.
ஓ பரவாயில்ல, எங்கட கத்தியும் கூறு தான்.
ம் உள்ளுக்கு சுள்ள தெரியுதோ?
ஓ ஆனால் இருந்தாலும் சுள குறைவு இல்லை என்ன,
ம் ஆ இருக்கு.
அப்படி காணும் எங்களுக்கு என்ன.
ஓ
என்ன சொல்லுங்க அவன் கையுக்கு என்ன பூசினது இல்லை.
ம் பொடி வழக்கம் கவனம், கத்தி வழக்கப்பட்டு வந்து எனக்கு பட்டுரும்.
இப்போ கத்தி புடி வந்து எனக்கு பட்டுது அந்த பக்கம் இல்லை. ரைட், இதில் வந்து மண் பிறலாமல் இருந்தால் சரி ஏன்னா
ம்
ஆனால் நல்லா முத்திட்டுது.
அதுதான் வாசம், அந்த பிளாக்க அந்த பிளாக்க வாசம் வருது.
முத்தினபடியாக தான் எங்களுக்கு வந்து வாசமும் பெறுது. இந்த பெரிய அளவில் பால் இல்லை, இல்லாட்டிக்கு இப்படி நிரம்பு விட்டைக்கெல்லாம் பால் வரும்.
ம்
இனி வந்து நாங்கள் சுளையல் புரிம்பாவும் இந்த குந்து இருக்குது தானே, இந்த குந்து புரிம்பாவும் எடுக்க போகிறோம்.
ம்
இது எல்லாத்துலேயும் நடு நரம்பை வெட்டி போட்டு எடுப்போம் என்ன, அப்போ தான் எங்களுக்கு சுகம்.
ஓ
இப்போ வந்து நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ இந்த குந்து, இதாண்டு குந் குந்தாண்டு சொல்லுவோமே என்ன, நாங்கள் சக்கைன்னு சொல்லிக்கொள்கிறது.
ம்
இதை வந்து இதை பிரிம்பாவும் அதே சமயத்தில் இந்த சுளைய பிரிம்பாவும் எடுத்துக்கொள்ளுவோம்.
ம்
அந்த எண்ணெய் பூசி செய்கிறபடியே அந்த பெரிய அளவில் அந்த கையில் பாருங்க பால் விட்டே இல்லை.
ம் இல்லாட்டி சரி
ம் இந்த பழத்தோட விரைக்க இந்த குந்து என்ன செய்வோம் நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோமோ?
ம்
ஆக சின்ன குந்து சாப்பிட மாட்டோம், மற்ற குந்து சாப்பிடுவோம்.
கொஞ்சம் அந்த ஒரு அதே நிறத்தில் இருக்கும் பாருங்க, நல்ல மஞ்சள் நிறமாகவே இருக்கும்.
ஓ
அதில் நாங்கள் சாப்பிட்டு கொள்வோம்.
சிலதான் அந்த பிலா சுளைய விட அந்த குந்து நிற்கும் கூட.
இனிக்கும் கூட சில பழங்கள் அப்படி இருக்குது.
ம்
இதெல்லாம் பாருங்க இஞ்சி அப்படி நல்ல மஞ்சள் நிறமாக இருக்குது.
ம் அதுதானே.
ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சுளை தனியாகவும் அதே மாதிரி இந்த குந்துகள் தனியாகவும் நாங்கள் பிரித்து எடுத்துட்டோம். மிக்சருக்கு வந்து இந்த குந்துலாம் நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் சிப்ஸ் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் இந்த சுளையை வந்து உள்ள பிளாவிலையை நாங்கள் நீக்கி போட்டு சின்ன சின்ன அரிஞ்சு பொரித்து நாங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் நாங்கள் மிக்சருக்கு இது மட்டும்தான் பாவிக்க போகிறோம். இதை நாங்கள் வச்சு கறி எதுவும் வச்சு கொள்வோம். என்ன தனியாக இதை கறி வைக்கலாம், பால் கறி வைக்கலாம், தூள் போட்டும் வைக்கலாம்.
ஓ ம்
இப்போ இந்த இந்த மிக்சருக்கு தேவையான உள்ளியை வந்து நாங்கள் நல்லா உரித்து போட்டு நல்லா மெல்லிசாக வெட்டி எடுக்க போகிறோம். வெட்டியும் போடலாம். உங்களுக்கு வசதினா நீங்கள் நல்லா நெரிச்சு போட்டும் பொரிச்சு போடலாம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் பிலாக்கா மிக்சர் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்டா, உள்ளியை வந்து நாங்கள் நல்லா மெல்லிசாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறோம். கருவேப்பமில்ல தேவையான அளவு தான். அதோட கச்சான் முத்து எடுத்து வச்சுருக்கிறோம். இதோட வந்து பொட்டுக்கடலையும் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நீங்கள் கடலைப்பருப்பும் போட்டுக்கொள்ளலாம். கடலைப்பருப்பு போடுறேன்னு சொல்லி சொன்னால் நனைய வச்சு போட்டு பொரிச்சு போட்டுக்கொள்ளலாம். அதே சமயம் பிலாக்கா குந்து நாங்கள் எடுத்துருக்கிறோம். உப்பு, அதை விட தனி மிளகாத்தூள் எடுத்துருக்கிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருள். முதல் வந்து நாங்கள் இந்த பிலாக்கா அந்த குந்தை வந்து பொரிச்சு எடுப்போம். என்ன அடுப்பு மூட்டியாச்சு, காற்று தானே விளக்கே மூட்டியாச்சு.
ஓ
இந்த தாஜுக்கெல்லாம் பொரிக்க போகிறோம். சட்டி நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் பொரிய போடுவோம். இப்படியே பொரியட்டுக்கும் எங்களுக்கு நிறம் மாறிக்கொண்டு வருது.
பொடிய பாருங்க, அப்படியே நிறம் மாறி கொண்டு வர்றது தெரியுது.
பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு பொரிஞ்சிட்டுது நல்லா. இப்போ நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். இந்த நல்லா சலசலன்னு பொரிய வேணும், முருகை பொரிய வேணும்.
இந்த போடைக்குள்ளேயே சத்தத்தை முழங்கு தானே.
சத்தம் இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம். எங்களுக்கு அடுத்த தடவை பொரிஞ்சிட்டுது என்ன.
ம்
இப்போ வந்து நாங்கள் பிலாக்காயெல்லாம் பொரிச்சு முடிஞ்சுது என்ன.
ம்
அடுத்தது வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, வெட்டி வச்சிருக்கிற உள்ளியை பொரிச்செடுப்போம். உள்ளி வந்தவங்களுக்கு நல்லா பொரிய வேணும், நல்லா பொன்னுரமாக பொரிய வேணும். இன்னும் பொரிய இருக்குது பாருங்க, இன்னும் பொரிய வேணும். உள்ளி பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னுரமாக பொரிஞ்சிட்டுது எங்களுக்கு. இப்படி இறக்குவோம் உள்ளியை. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற கச்சாம்பருப்பை பொரிய விடுவோம். கச்சாம்பருப்பு இப்போ வறுத்த கச்சாம்பருப்பு இல்லை, வேகமாக பொரிஞ்சிடும்.
ம் ம்
ஆக கூடுதலாக விட்டால் கருகி போடும், பார்க்க வேணும். கச்சாம்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது பாருங்க. அந்த தோல் எல்லாம் அப்படியே கலண்டு கொண்டு வெடிக்குது பாருங்க.
ம்
இறக்குவோம். அதோட வந்து பொட்டுக்கடலையும் போட்டுக்கொள்ளுவோம். இதுவும் வேகமாக பொரிஞ்சிடும் எங்களுக்கு.
ம்
இது கொஞ்சமாக நிறத்துதுண்டாலே காணும் எங்களுக்கு. ஏன் இப்படி ஆற்றி கொண்டுக்கிறேன்டா கருகி போடும் விட்டா.
அதான் அதான்.
ம் அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி தான் எரிய வேணும். ஏன்டா ஆக எரிஞ்சாலும் கருகி போடும். நல்லா பொரிஞ்சிட்டுது. எண்ணெயை வடித்து போட்டு இதே முறாக்குவோம்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவேப்பிலை பொரிச்செடுப்போம். எப்படி வடிச்சுட்டு
பயந்து வரேன்னா
ம்
என்ன டக்குன்னு கறிக்கிடுமா?
கறிடுமோ இறக்குவோம்.
ம்
பேருந்து உருவி போடலாம். நாங்கள் எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து மிக்சர் கலவையாக செய்வோம். என்ன முதல் வந்து பொரிச்சு வச்சிருக்கிற பிலாக்கா குந்தா போடுவோம்.
ம்
எப்படி மொறு மொறுப்பாக இருக்குன்னு பாருங்க. இங்கே அப்படியே மொறு இப்படி அமர்த்தினா இங்கே உடைஞ்சு போட்டு பட்டு வந்துடும். அப்படியே நல்ல மொறு மொறுப்பாக இருக்குது.
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொரிச்சு வச்சிருக்கிற கச்சாம்பருப்பை போடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொரிச்சு வச்சிருக்கிற உள்ளியை போடுவோம். உள்ளி வந்து அந்த உள்கோதோட போடலாம், பிரச்சனை இல்லை, அதான் நல்லா இருக்கும்.
ஓ நல்லா இருக்கு மிக்சருக்கு.
ம் அதோட நாங்கள் பொட்டுக்கடலையும் போட்டுக்கொள்ளுவோம்.
இதுக்குள்ளே வேணுமுன்னா நீங்கள் இந்த ப்ளம்ஸுகள் அதுகளெல்லாம் போடலாம் மிக்சருக்கு வர மாதிரி.
ப்ளம்ஸும் ஓ ப்ளம்ஸும் போடலாம். மாதிரி பச்சை பட்டாணி இருக்குது, அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம்.
ஓ அது பார்த்த நாங்கள் ஒரு கடையிலையும் கிடைக்கல,
கிடைக்கல.
ரெண்டு மூணு கடையில் கேட்டோம் கிடைக்கல.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மிக்சருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக்சருக்கு தேவையான தனி மிளகாய் தூளை போட்டுக்கொள்வோம் நாங்கள். இப்போ வந்து நாங்கள் இப்படியே கலந்து விடுவோம். இந்த உப்பும் தூளும் வந்து அதோட நாங்கள் பொரிச்சு போட்டிருக்கிற இந்த கச்சாம்பருப்பு, பட்டாணி பருப்பு அதில் எல்லாம் செய்கிறதக்கனியாக அப்படியே பிரட்டி விடுவோம். அதோட வந்து நாங்கள் இதெல்லாம் பொரித்த உடனேயே செய்கிறோம். ஏன்னா இந்த சூட்டோட செய்தால் தான் இந்த உப்பு தூள் எல்லாம் சுவர் எல்லா இடமும் செய்கிறோம். இது ஒரு இளம் ஒரு ஓரளவான சூடாக இருக்குது எங்களுக்கு.
ஸ்பெஷல் ஒரு என்ன ஸ்பெஷல் பிலாக்காய் மிக்சரா?
ஓ எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் எப்படி அந்த செல்ல ரெண்டு சத்தம் கேட்குது?
ம் இந்த நொறுக்குன்னா அப்படியே நொறுங்கிரும். இங்கே
அதுதான்.
எப்படி இருக்கு? இந்த உள்ளியெல்லாம் போடக்க நல்ல வாசமாகும். அந்த பிளாக்கா மிக்சர் தானே.
ஓ
இப்போ ஏதாவது உங்களுக்கு வயிற்றுக்கு செரிமானங்கள் பிரச்சனைகள் இருந்தால் அந்த உள்ளியெல்லாம் போடுறது வந்து இன்னும் நல்லது.
ம்
இப்போ வந்து நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போடுவோம். அப்படியே நாங்கள் மெதுவாக கலந்து விடுவோம். எங்களுக்கு வந்து மிக்சர் இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு.
ம்
இதுக்கும் பிளாக்கா மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ம்
அது நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
ஓ இப்போ நாங்கள் பிலாக்காய் மிக்சர்லாம் செய்து எடுத்தாச்சேண்ணே.
ம் ஓ
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. இந்தாங்க, நீங்கள் முதல் சாப்பிடுங்க. நீங்கள் தானே செய்து வந்து நீங்கள்.
அப்படி இருக்கு.
எப்படி இருக்கு?
ம் நல்லா சூப்பராக இருக்கு என்ன.
ம் பிலாக்காயண்டே சொல்லலாம கிடக்கு.
இந்த ம் இப்போ இந்த
தெரியாத கொடுத்தா இது ஏதோ அந்த கோதுமை மாவுல ஏதோ செய்து விட்ருக்கணும்னு தான் யோசிப்பேன்.
பொரிச்சிருக்கிற மாதிரி தான் சொல்லுவேன். நம்ம அவ்வளோ முறுமுறுப்பாக இருக்குது. மற்றது ம் இதில் மற்றது இதில் அந்த தூளெல்லாம் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க என்ன.
ம் ஓ உண்மையிலேயே தான் நினைச்சு கூட பார்க்கல இந்த அளவுக்கு பிலாக்காயில் டேஸ்ட்டாக வரும்.
ம் ஆனால் சிப்ஸும் செய்யலாம் நாங்கள் ஒருக்கா செய்து காட்டுவோம் என்ன.
ம் ஓ இது இந்த பின்னர் டைமுகளில் மிக்சருக்கு பதிலாக இதை சாப்பிட்டு கொள்ளலாம்.
சாப்பிடலாமா?
ஆனால் அந்த ப்ளம்ஸ் போட்டிருந்தா இனிப்பும் பெரியக்குள்ளே இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருக்கும்.
வேணா நீங்கள் அப்படி செய்யக்குள்ளே வந்து ப்ளம்ஸும் போடணும்.
ம் ப்ளம்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க நீங்கள். கொஞ்சம் இந்த உரைப்பு கொஞ்சம் இனிப்பு அந்த உள்ளியெல்லாம் கடிபடைக்கு எப்படி இருக்கும், நல்லா இருக்கும்.
ம் அது என்னடா இப்படி இருக்கிறபடியா எது அல்றன்னு தெரியும்.
அஞ்சு அப்படியே உள்ளியெல்லாம் வந்துங்க
நல்ல ஒரு பின்னேற நேரம்.
நல்ல ஒரு பிளாக்கா மிக்சர் ஏன்னா. அதை விட நாங்கள் பெரும்பாலும் இந்த சீசன் டைமில் தான் இந்த சாப்பாடுகள் எல்லாம் செய்கிறது என்ன.
ம் அதுதான்
கூடுதலாக பிளாக்கா சீசன்ண்டா அதுகளில் என்ன சாப்பாடுகள் செய்யலுமோ அப்படியான சாப்பாடுகள் செய்து காட்டுறது. அதே மாதிரி நாங்கள் மரவள்ளி வச்சுட்டு கேட்க இந்த மரவள்ளி பிடுங்குற சீசனு கிட்ட வரவ அதில் என்ன என்ன சாப்பாடு செய்யணுமோ அதெல்லாம் செய்து காட்டுறது என்ன.
அதுதான் உண்மையிலேயே தான். இன்னும் கொஞ்ச நாள் போக பிளாக்காய் பழக்க வலிக்கிட்டோம்னா அதுக்கு பிறகு இது செய்யலாது.
ம் இது செய்யலாது. நாங்கள் காய்ப்பருவத்திலேயே இது பிடுங்கி செய்யக்கூடிய சாப்பாடுகள் செய்து காட்டியிருக்கிறோம்.
ம்
இப்படி நீங்களும் ஒருக்கா செய்து பார்த்துட்டு உண்மையிலுமே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது செய்கிறது ஈஸி. இப்போ நாங்கள் எல்லாம் போய் பிடுங்கி அதெல்லாம் கண்டபடியாக தான் அவ்வளோ நேரம் எடுத்ததே ஒழிஞ்சு மறுபடியும் செய்கிறது ஈஸி.
ம் ஓ
இது பொரிஞ்சிடும் வேகமாக, நல்லா மெல்லிய மெல்லிய அந்த குந்துகள் தானே அதெல்லாம் வந்து அப்படியே நல்லா ஈஸியாக பொரிஞ்சிடும், வேகமாக பொரிஞ்சிடும் எங்களுக்கு.
டக்குன்னு பொரிஞ்சிடும். இங்கே பாருங்க இப்படி அந்த நொட்டுங்குதண்டு. ம்
மற்ற எண்ணெய் வந்து இதுக்கு பொரி இந்த இது பொரிகிறதுக்கு வந்து கணக்கு எண்ணெய் இழுக்காது.
இழுக்காது.
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி, நல்ல ஒரு சுவையாக இருந்தது இந்த பிலாக்காய் மிக்சர்.
ம்
நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்க.
ம்
நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமோ?
என்ன நன்றி, வணக்கம்.